அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமென். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்துகிற காரியமாக பார்த்தீங்கன்னா, பிலிப்பியரில் 4ஆம் அதிகாரத்தில் 6-7 வசனம். இந்த வசனத்துக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா, நமக்கு விரோதமாக நம்ம கிறிஸ்துக்குள்ளே இருப்போம், அன்றாட ஜெபத்தில் இருப்போம், தேவத வாசிப்பில் எல்லாவற்றிலும் நாம் அவரோடு தான் இருப்போம். ஆனால் அப்படிப்பட்ட வேலை தான் நமக்கு விரோதமாக எழும்புவார்கள். ஒன்று நமக்கு தெரிந்தவர்களாகவும் சொந்தங்களாகவும் இருக்கலாம், அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் எழும்பி பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்பவும் கோபத்தை உண்டுபடுத்துகிற காரியமாக எழும்புவார்கள். அப்போ நம்ம ரொம்ப வேதனைப்படுவோம், தேவனிடத்தில் முறையிடுவோம். ஆனாலும் நம்முடைய கோபம் என்னவாகும்னா எரிச்சல் ஆகும். அந்த எரிச்சல் என்ன ஆகும்னா வைராக்கியத்தில் கொண்டு போவோம். எப்படியாவது இவங்களை நாம் இந்த காரியத்திலிருந்து விடுதலை ஆகிறதுக்கு வேண்டி ஏதாவது செய்யலாம், அப்படி இந்த காரியங்கள் நோயிட்டே இருக்கும். இதனால் நமக்கு பார்த்தீங்கன்னா அநேகமான ஜெபம் பண்ணுறதுக்கு கூட நமக்கு அநேக தடைகள் உண்டாகும். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜெபம் பண்ண முடியாது. அந்த ஜெபம் பண்ணுற நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா அவங்க விரோதமாக எழும்பின காரியங்கள் நம்ம முன்பாக இருக்கும். அனுதினமும் விரோதங்களாகவே இருக்கும். அனுதினமும் அவங்க நமக்கு எதிராகவே இருப்பாங்க. அப்படி இருக்கிற வேளையில் பார்த்தீங்கன்னா இங்கே தேவன் நம்ம எவ்வளவோ ஜெபம் பண்ண பின்னாடி தேவன் இங்கே என்ன சொல்கிறாருன்னா, அதுதான் இந்த பிலிப்பியர் 4ஆம் அதிகாரத்தில் 6வது வசனமும் 7வது வசனமும் வாசிக்கிறேன். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். உங்களுக்குள்ள எல்லா காரியம் எதுவாக இருந்தாலும் சரி, ஏனென்றால் நமக்கு ஒரு விடுதலை என்பது பரலோகத்திலிருந்து நமக்கு ஒரு விடுதலை கிடைத்தால்தான் அங்கே சமாதானமும் சந்தோஷமும் உண்டாகும்.
இங்கே அதனால தான் சொல்கிறாரு, எல்லாவற்றையும் நீங்கள் விண்ணப்பத்தையும் சோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதல்னாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம். இந்த தேவ சமாதானம் வந்தாதாங்க நம்மளால் ஒரு தூங்க முடியும், சந்தோஷமாக இருக்க முடியும். இந்த சமாதானம் இல்லை என்றால் அங்கு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே விரோதமாக தான் இருக்கும். தூக்கம் இருக்காது, சமாதானம் சந்தோஷம் இருக்காது. இங்கே பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்கிறார்னா, உங்கள் இருதயங்களையும், நமக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு இருதயம்தான், ஆனால் இருதயங்களையும்ன்றாரு. அப்போ பார்த்தீங்கன்னா உள்ளான இருதயம், இருதயம், புறம்பான இருதயம். இப்போ இந்த உள்ளான இருதயத்தில் அங்கே நமக்கு சமாதானம் இருந்தால் தான் இந்த புறம்பான இருதயத்திலும் சமாதானம் கிடைக்கும். இந்த புறம்பானது என்ன செய்யும் என்றால், இந்த உள்ளான இருதயத்தை சஞ்சலப்படுத்தும்படியாக, இந்த புறம்பாக இருக்கிற இருதயம் இது உலகத்துக்குரிய இருதயம், இது சஞ்சலப்படுத்தும்படியாக ஒரு சூழ்நிலையை அதுக்கு உள்ளே கொண்டு போகும்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த சமாதானம் போயிடும். சிந்தை எப்படி வரும் பார்த்தீங்கன்னா, இங்கே அடுத்தலையும் பார்த்தீங்கன்னா உங்கள் சிந்தைகளையும், சிந்தை இதுலேயும் ரெண்டு பாருங்க. இந்த சிந்தை வந்து பார்த்தீங்கன்னா உலகத்துக்குரிய சிந்தையும் இருக்குது, தேவனுக்குரிய சிந்தையும் இருக்குது. இந்த சிந்தை என்ன பண்ணணும்னா, இந்த புறம்பாக இருக்கிற இந்த இருதயம் உள்ளாக இருக்கிற அந்த இருதயத்தை விரோதமாக எழும்பி ஒரு சஞ்சலத்தை உண்டு பண்ணும். இந்த சஞ்சலத்தை உண்டு பண்ணும்போது அந்த உள்ளான இருக்கிற அந்த சிந்தையும் உலகத்துக்குரிய சிந்தையும் இங்கு தான் எதிரெதிராக வரும்பொழுதுதான் நமக்கு என்னாகனா முழுமையாக ஒரு வெறுப்புத்தன்மை உண்டாகும், கோபம் உண்டாகும், வைராக்கியம் உண்டாகும். அவங்க நமக்கு விரோதமாக செய்கிறாங்க, நம்ம எதாவது அவங்களுக்கு ஒன்று பண்ணணும், நம்ம யாருன்னு காட்டணும், இது எல்லாமே வரும். அதனால இங்கே தேவனை சொல்கிறாருன்னா, இந்த உங்களுடைய விண்ணப்பங்களையும் வேண்டுதலும் நீ தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள், அப்பொழுது கிறிஸ்து இயேசுக்குள்ளாக அது காத்து கொள்ளப்படும் என்று. ஏனென்றால் நமக்கு விரோதமாக எழும்புறவங்களை மன்னிக்கிறது தான் சொல்லியிருக்கிறாரு. நம்ம அது மன்னிக்கும் போது என்னாகுன்னா, முதலாவது நம்ம மன்னிக்கிறது கொஞ்சம் கடினம்.
ஏனென்றால் நம்மை அந்த அளவுக்கு அவமானப்படுத்தியிருப்பார்கள். இப்போது ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவை கூட சிலுவையில் அடிக்கும்போது அவருடைய முகத்தில் உமிழ்ந்தாங்க. அவர் அந்த மன்னிப்பின் மூலியமாக அதே நம்ம பூமியிலே நம்ம அந்த காரியத்தை இன்னும் வந்து அடையலை, அந்த மாதிரி ஒரு மன்னிக்கக்கூடிய காரியமாக இந்த மன்னிப்பு உடனே உண்டாகாது. நாம் அதில் வார்த்தையின்படியே நம்ம ஒரு சிறு சிறு காரியத்தை நம்ம மன்னிப்பு உண்டாகும்போது, நம்ம மன்னிக்கும்போது அது முழுமையாக முழுமையாக மன்னிப்புன்ற ஒரு காரியத்தை நமக்கு உள்ளாக வந்துடுவோம். அப்படி நமக்கு விரோதமாக எழும்புறவங்களை நம்ம மன்னிக்கும் போது என்ன ஆகும் தெரியுங்களா? அந்த மன்னிக்கும் போது தான் அவங்கள ஒரு பெரிய மாற்றம் உண்டாகும். அந்த பெரும் மாற்றம் பார்த்தீங்கன்னா நாம் எதிர்பார்க்காத ஒரு பெரிய மாற்றம். அந்த மாற்றம் தான் தேவ சமாதானங்க. இதில் நாம் இதன்படி நடக்க நம்ம ஆரம்பிக்கும்போது எல்லாமே கூடி வர செய்திருவார் நம் தேவன். ஏனென்றால் அவர் சமாதானத்தை தான் வைத்துட்டு போயிருக்கிறார் நமக்கு. அந்த சமாதானம் நிலைக்கும்படியாக இந்த காரியத்தை அவர் செய்து வருவார். இதற்காண்டி தேவனுக்கு நன்றி கூறுவோம். இந்த காரியத்திலும் நம் ஆவியானவர் இந்த நாள் வெளிப்படுத்தின இந்த காரியத்துக்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக என் தேவனே, உம்முடைய நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.